அனைவருக்கும் Vetri Tamil பயிற்சி அகாடமியின் சார்பாக இனிய வணக்கம். நம்ம 10th ஜாகிரஃபியில் இந்தியாவில் உள்ள இடம்பெயர்வு வேளாண்மையோட பல்வேறு பெயர்கள் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுவும் நமக்கு அடிக்கடி வந்து வினாத்தாளில் கேட்குறாங்க. இதையும் நம்ம சிம்பிளாக ஷார்ட்கட்டாக சொல்கிறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய இடம்பெயர்வு வேளாண்மையோட ஒவ்வொரு மாநிலத்திலையும் அது எவ்வாறு அழைக்கப்படுது, ஸோ இதை தான் நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், அஸ்ஸாம். அஸ்ஸாமில் வந்து ஜூம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அப்போ ஷாம் வந்து ஜிம்முக்கு போவான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். சரியாங்க? ஷாம் வந்து ஜிம்முக்கு போவான். அப்போ அஸ்ஸாம் அப்படின்னா நான் ஜிம்முன்னு சொன்னதை நீங்கள் ஜூம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து கேரளா. கேரளானாலே பெண்கள் தான் அதிகம், நமக்கு நல்லா தெரியும். அப்போ கேரளானா பொண்ணுங்க தான், அப்போ பொன்னம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஆந்திர பிரதேசம் மற்றும் ஒடிஷா கொடுத்துருக்காங்க. இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, பொடு. சரியாங்க? ஸோ அப்போ ஆந்திர பிரதேசத்தும் ஒடிஷாவிலையும் இடம்பெயர்வு வேளாண்மை எவ்வாறு அழைக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது ரொம்ப சிம்பிளுங்க. மத்திய பிரதேசத்தில் எப்படியெல்லாம் சொல்கிறாங்கன்னு பாருங்கள். பீவார், மாசன், பெண்டா, பீரா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை ரொம்ப சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கலாம். மாசனை மச்சான் ஃபேண்டா, ஃபேண்டான்னு கலர் இருக்கும்லங்க. ஸோ அப்போ மச்சான் ஃபேண்டா ஊற்றி பீர் குடிக்கிறாரு மத்தியில் உட்காந்து அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியாங்க? ஸோ அப்போ மச்சான் ஃபேண்டா ஊற்றி பீரு குடிக்கிறாரு மத்தியில். அப்போ மச்சான் அப்படின்னா மாசன், ஃபேண்டா அப்படின்னா பெண்டா, பீரு குடிக்கிறாரு அப்படின்னா பீரா அப்படின்னா பீரா, பீவார். சரியாங்க? ஸோ மத்தியில் உட்காந்து அப்படின்னா மத்திய பிரதேசம். ஓகேவாங்க? ஸோ ஒரு ஷார்ட்கட்டுக்காக தான் நான் இதை இந்த மாதிரி பீர் இந்த மாதிரிலாம் நான் சொல்கிறேன். ஸோ ஒரு ஷார்ட்கட்டுக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. சரிங்களா?